வணக்க நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23/11/2024 dear பார்க்க போகிறோம். சரிங்களா? Dear பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி வந்து 1 மணி ஷோ. சரிங்களா? நாளைக்கு 1 மணி ஷோ. நம்ம வந்து 23ஆம் தேதியுடைய 1 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 6 மணிக்கு கொடுத்தோம் இல்லையா? 6 மணிக்கு நமக்கு 0 கணக்கே வரல. எனக்கு 0வே சுத்தமாக கணக்கு வரல. ஆனால் வந்த நம்பர் எனக்கு 7ஆம் நம்பர் மட்டும் ஏ போர்டில் கணக்கு வந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதை நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 700 அப்படின்னு ரிசல்ட் அடித்தாங்க. அதே மாதிரி அடுத்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கிடச்சுன்னா ஏ போர்டு 6ஆம் நம்பர் கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு வந்து நமக்கு 3ஆம் நம்பர் தான் கிடச்சிது. சரிங்களா? நம்ம பாருங்கள், நம்ம அப்போ கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம 7 மணிக்கு 1 மணிக்கு கொடுத்த நம்பர் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் மட்டும்தான், அதாவது 6 மணிக்கு 7ஆம் நம்பர் மட்டும்தான் கிடச்சிது. ஆனால் இதில் வந்து நமக்கு 700 அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. இதுதான் நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு 6 மணி ஷோவில். அதே மாதிரி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8 மணி ஷோ, 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, இதில் வந்து 8 மணி ஷோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க மேட்ச் பார்த்தீங்கன்னா நமக்கு 8 மணி ஷோவில் வந்து நம்ம 063ன்னு கொடுத்துருக்காங்க. 063 நம்ம என்ன கொடுத்தோம்? 63 கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அதனால தான் சொன்னேன் சி போர்டு 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி ஆல் போர்டில் என்ன கொடுத்துருக்காங்க? கண்டிப்பாக 6ஆம் நம்பர் வரும், வராமல் போகாது. 63 சூப்பராக வின்னிங் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? 6 3 ரொம்ப இங்கே 4 நம்பர் தான் நம்பர்களுக்கு கொடுக்குறேன், வேறு எதுவுமே கொடுக்குறதே இல்லை. சரிங்க, 4 நம்பர் தான் நான் கொடுக்குறேன். அதுக்கு மேலே கொடுக்குறதுல செம்மையாக வின்னிங் எடுத்திருக்கோம் இல்லையா? நம்ம தான் சொல்ல பாருங்க, நீங்கள் எங்கெங்கேயும் போய் காசு கொடுத்து ஏமாறாதீங்க தயவுசெய்து. நிறைய பேர் நம்மளை குறி வச்சு, அதாவது இந்த கேரளா லாட்ரி விளையாடுறவங்கள மட்டுமே குறி வச்சு அவ்வளோ பேர் ஏமாத்துறாங்க. ரொம்ப ரொம்ப அதிகமாக ஏமாத்துறாங்க. தயவுசெய்து காலில் விழுகிறது யாரையும் ஏமாந்துடாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முடிஞ்சால் உங்களால் நம்பர் எடுங்க. இல்லை நிறைய பேர் கெஸ்ஸர் கொடுக்குறாங்க, அவங்களாம் காசே கேட்கல. உங்களுக்கு கணக்கு வருதா கணக்கு வருதா பாருங்கள், இந்த மாதிரி எனக்கு வருது எனக்கு வருதுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர அவங்களாம் யாருமே எந்த கெஸ்ஸராவது கன்ஃபார்ம் வருது நீங்கள் காசு கொடுத்தா தான் நான் நம்பர் கொடுப்பேன்னு சொல்கிறாங்களா? கிடையவே கிடையாது. பாருங்கள், உங்கள் அவங்களாம் அவங்க வந்து உங்களை நம்பி தான் இருக்கிறாங்க. சப்ஸ்கிரைபர் எல்லாம், அதாவது ஒவ்வொரு கெஸ்ஸருமே வந்து உங்களை நம்பி தான் இருக்கிறாங்க. அதனால் உங்களை ஏமாற்ற மாட்டாங்க யாருமே. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு 100 ரூபா 200 ரூபா பிடிங்கிட்டு போய்ட்டு நாளைக்கு வந்து உங்களை மூஞ்சில் முழிக்க வேண்டாமா? புரியுதுங்களா? நாளைக்கு நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ கண்டினியூவாக பார்க்குறீங்க. உங்களை ஏமாற்ற நாங்கள் நினைக்கவே மாட்டோம். நான் மட்டும் கிடையாது, இந்த கேரளா லாட்டரி போடுறவங்க யாருமே அப்படி நினைக்க மாட்டாங்க. சரிங்களா? நியாயமாக நடந்துக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஏற்கனவே தெரியும், நம்மளாம் வந்து அடிபட்டுட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து இதில் ஏகப்பட்ட நஷ்டமாகி தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம், இல்லைன்னா சொல்லலை. சரிங்களா? நமக்கு ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு போகும். ஆனால் அதே வந்து நமக்கு ரெகுலராக நமக்கு கிடையாது இல்லையா? அது மாதிரி தான் சொல்கிறேன் நான். இதை வந்து என்னென்னா முக்கால்வாசி பேர் நம்ம ஏமாறுறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இன்றைக்கி மத்தியானம் ஒருத்தர் சி போர்டு வேணுங்களா, எனக்கு கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது அப்படின்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்க. நான் சொன்னேன், நீங்கள் வேஸ்ட்டாக யாருக்கும் கொடுக்காதீங்க. என்ன நீங்கள் உங்களால் சி போர்டில் வந்து தான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுன்னா ஒரு 1000 செட்டு 500 செட்டு போட்டு இந்த காசை அப்படியே எடுத்துங்க. எவ்வளோங்கிறாரு? அதாவது ஒரு நம்பருக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நம்பருக்கு 500 ரூபாயம்மா.
அதாவது ஏ போர்டு 500 ரூபாயம்மா, பி போர்டு 500 ரூபாயம்மா, சி போர்டு 1500 ரூபா கொடுத்தா ஒரு செட்டு நம்பர் தராராமா. 1500 ரூபா நான் கொடுத்து அந்த நம்பர் வாங்கி நான் போடணுமாமா. அவர் போட மாட்டாரா? ஆனால் அவருக்கு அந்த நம்பர் மேலே நம்பிக்கை இல்லை. புரியுதுங்களா? அவருக்கு அந்த நம்பர் மேலே நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருந்தால் அவர் போட்டிருப்பார், நம்மகிட்ட கேட்க மாட்டார். அதை நான் வந்து 1500 ரூபா கொடுத்து வாங்கி நான் போடணுமாமா. எப்படி? எவ்வளோ புத்திசாலித்தனம் பார்த்தீங்கன்னா, அவர் புத்திசாலியாக நம்ம முட்டாளாம் எப்படி? அப்படிலாம் போய் அப்படிலாம் வந்து ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. தயவுசெய்து நம்பாதீங்க. நீங்கள் முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எடுங்க. உங்கள் கணக்கு என் கணக்கு ஒத்து வருதா பாருங்கள், இருந்தால் எடுத்து போடுங்க. இல்லை அப்படின்னா கம்முன்னு விட்டுருங்க. காசு உங்களுக்கு என்றைக்கு கணக்கு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியுது, அன்றைக்கி போட்டு நீங்கள் வின்னிங் எடுங்க. அதுதான் கரெக்டு நான் சொல்லுவேன். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்லுவேன். நீங்கள் யார் நம்பர் கொடுத்தாலும் நீங்கள் வாங்காதீங்க, தயவுசெய்து வாங்காதீங்க. நம்பவே நம்பாதீங்க. முதல்ல யாராவது ஒருத்தன் அது மாதிரி யாராவது நான் நம்பரை கொடுக்குறேன்னு சொன்னால் அதை நீ போட்டு எடுத்துக்கடான்னு சொல்லுங்கள். மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அடுத்தவனை ஏமாற்ற மாட்டேன். சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர். சரிங்களா? இந்த அடித்த நம்பரில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நான் கொடுக்குற நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து வைக்கலாம், சூப்பராக எடுத்து வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன சொல்கிறேன்னா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முயற்சி பண்ணி எடுத்து கொடுக்குற முயற்சி பண்ணுறேன், ஏமாற்ற மாட்டேன் தான் சொல்கிறேன். எனக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் உங்களுக்கு நியாயமான முறையில் கொடுக்குறேன். உங்களுக்கு கணக்கு வந்தால் எடுத்து வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன், தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா தயவுசெய்து உழைக்கிற காசை யாரும் வீண் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாருமே நம்ம கஷ்டப்பட்டு வேர்வை செஞ்சு தான் உழைக்கிறோம். சும்மா வந்து நமக்கு எவனும் கொடுக்க போகிறதில்ல காசு. அதனால் புரிஞ்சுக்கங்க. அதனால் யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் நிறைய பேர் இங்கே ஃபேஸ்புக்கை எடுத்துகிட்டிங்கன்னா முக்கால்வாசி பேர் ஏமாத்துறது தான். கிடையவே கிடையாது. அப்படி ஒரு நம்பரே கிடையாது. நான் என்ன ஓப்பனாக கேட்குறேன்னா, உனக்கு நம்பர் தெரிஞ்சால் நீ வைக்குவியா? இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு வின்னிங் நம்பர் தெரிஞ்சிருச்சு, அதை நீங்கள் வச்சு வின்னிங் எடுக்க முயற்சி பண்ணுவீங்களா? ஊருக்கெல்லாம் கொடுக்க முயற்சி பண்ணுவீங்களா? நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி ஒரு நம்பர் வரப்போகுதுங்க. இப்போ வந்து 063 063 இன்றைக்கி வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இது எல்லார்ட்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இன்றைக்கி 063 வரப்போதே, 063 வரப்போகுது அப்படின்னு கூப்பிட்டீங்களா? கொடுக்க மாட்டீங்க தானே. 063 ஒரு 5 எட்டா வைக்கலாம், 10 எட்டா வைக்கலாம் வச்சுட்டு விட்டுருவீங்க. பசங்க காசு வந்தால் கம் கம் வாங்கி வச்சுக்குவீங்க. அதுதான் உண்மை, அதுதான் மனுஷங்களோட இயல்பு. அதை மீறி உங்களுக்கு தர்றான்னு சொன்னாலும் அவ்வளோ பெரிய நல்லவன்லாம் கிடையாது. அவனுக்கே அவன் எடுத்த நம்பர் மேலே நம்பிக்கை இல்லை. அதனால் நம்மக்கிட்ட 500 ரூபா கட்டி தள்ளி விட்றான், நம்மளை ஏமாற்ற முயற்சி பண்ணுறான். தயவு செய்து ஏமாறாதீங்க, தயவு செய்து ஏமாறாதீங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது? 0 வந்துச்சுன்னா மேக்ஸிமம் என்ன வரும்? 6ஆம் நம்பர் தான் வரும். நல்லாவே தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? 0க்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி இல்லை 4ஆம் நம்பர் 2 நம்பர் மேட்ச் ஆகும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 4ங்கிற 2 நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்படி தான் ஆடுவாங்க. ஏன்னா ஒரு 6ஆம் நம்பர் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க, அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் ஒரு 6ஆம் நம்பர் உள்ளே கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ஒன்று ஒன்றுன்னு சொல்கிறீங்களேங்க, யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. டியரை பொறுத்த வரைக்கும் வச்ச நம்பரை நீங்கள் வைங்க, கட்டாயமாக வின்னிங் வரும். ஏன் சொல்கிறேன்னா அதுக்கு உதாரணம் பாருங்கள். 0வா 0வா 0 முடிஞ்சா 3 ட்ரா வின்னிங்க.
3 ட்ரா வின்னிங்க. ஏன் அவன் எதுக்கு நம்பர் கொடுக்குறான்? அவன் பெரிய பிடிங்க நம்பர் கொடுக்குறதுக்கு என்ன பாருங்க, 0 வந்துருச்சா, 0 வந்துருச்சா, 0 வந்துருச்சு, 3 0 வந்துருச்சு. அவன் என்னத்தை பெருசாக நம்பர் கொடுத்து கிழிக்க போகிறான்? இங்கேயே நம்பர் தெரியுது நமக்கு. இதுக்கு போய் அவன் வேறு கேட்கணும். ஒரு நம்பர் இதுக்கு 500 ரூவாயம்மா, இதுக்கு 500 ரூவாயம்மா, இதுக்கு 500 ரூவாயம்மா, மொத்தம் 1500 ரூவா. எனக்கு நான் 3 நாமத்தை போட்டுட்டு அவன் போயிடுவான். என் காசை வாங்கிட்டு அது வந்து வருதா? அவனுக்கே நம்பிக்கை இல்லைன்னா நம்மகிட்ட கொடுக்குறான். அவன்கிட்ட போய் நம்ம எதுக்கு வாங்கிக்கிட்டு? நீங்கள் வேணா சொல்கிறீங்க, டியரை பொறுத்த வரைக்கும் வச்ச நம்பரே வச்சிங்கன்னா கண்டிப்பாக 3 ரிசல்ட்டு வின்னிங் வரும். சரிங்களா? 3 ரிசல்ட்டே வின்னிங் வரும். வச்ச நம்பருக்குள்ளேயே தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, சாட்டு கையில் இருந்தால் செக் பண்ணி பார்த்துங்க. அது எதற்காச்சும் ஒரு நாளைக்கு தான் மாறி வரும். மற்ற நாள் எல்லாமே 3 நம்பர் வரிசை அப்படி வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து இல்லை 0 0 0 3 டைம் 0 வச்சுருந்துருக்கலாம். நீங்கள் ஆல் போர்டு 0 மட்டுமே வச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஜெயிச்சிருக்கலாம். ஜெயிச்சிருக்கலாமா? அதான் சொல்கிறேன் நான். கண்டிப்பாக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. வச்ச நம்பர்லேயே இருக்குது பாருங்க, அதனால் கொஞ்சம் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, வைங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து 8ஆம் நம்பர். ஏன்னா 6க்கு 8. நான் இன்றைக்கி சின்ன நம்பர் வந்துட்டாங்க, கொஞ்சம் பெரிய நம்பருக்கு போவாங்க. சரிங்களா? அப்படி போனால் 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதான்னு. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 2ங்கிறது என்றைக்குமே ஒரு எவர் கிரீன் நம்பர் தான். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதே பாருங்கள். நான் கொடுக்கணுங்கிறக்காக நீங்கள் வைக்கவே வேண்டாம். உங்களுக்கு கணக்கில் வந்தால் எடுத்து வைங்க. ஏன்னா காசு உங்களோடது, நீங்கள் ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க. ஒரு வேளை சோறு இல்லைன்னா எவனும் போட மாட்டான், நமக்கு கொடுக்க மாட்டான். நீங்கள் போய் பிச்சை காட்டாலும் கைகள் நல்லா தான்டா இருக்குது, சோறு உடச்சி திங்க வேண்டியதானே கேட்பான். அதான் உண்மையான ரீசனு. அப்படி இருக்கும்போது நம்ம காசு அவனுக்கு கொடுக்கவே வேண்டியதில்லை. சரிங்களா? அதனால் நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், கொடுக்கவே கொடுக்காதீங்க. அப்படி ஒரு நம்பரே கிடையாது. சரிங்களா? அப்படி எடுக்கிறவன் வந்து அவனே எடுத்துகிட்டு போயிடுவான், நம்மகிட்ட கொடுக்கவே மாட்டான். சரிங்களா? உண்மையான ஆளாக இருந்தால் அவன் நல்லா கணக்கு தெரிஞ்சவன், மேத்தமெட்டிக்ஸ் தெரிஞ்சவனாக இருந்தால் அவன் என்ன பண்ணுவான், அவன் வச்சுட்டு காசு வாங்கிட்டு போயிட்டே இருப்பானே தவிர உங்களுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் அவனுக்கு கிடையவே கிடையாது. சரிங்களா? 500 ரூவா முக்கியமாக, அதில் ஒரு 100 செட்டு 1000 செட்டு வச்சா அவனுக்கு எவ்வளோ காசு ஆச்சு, அதை யோசிக்கணும் இல்லையா? அவன் கொடுக்குற நம்பர் மேலே அவனுக்கே நம்பிக்கை இல்லை, அதனால தான் நம்மகிட்ட கொடுக்குறான். சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 3க்கு 5 3க்கு 7 ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. தயவுசெய்து இதுதான் உங்களுக்கு கணக்கு வருதான்றதே பாருங்கள். நான் கொடுத்து ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? நானும் வந்து வின்னிங் நம்பர்லாம் தரேன்னு சொல்லவே மாட்டேன், தயவுசெய்து. சரிங்களா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுப்பேன். இந்த மாதிரி தான் ஆடுவாங்கங்கிற ஒரு கணக்கு இருக்குது, அந்த கணக்கு மிஸ் ஆகாது. ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு கணக்கில் வச்சுருப்போம். அந்த கணக்கு எப்பயுமே அனுபவம் வந்து ஜெயிக்க வச்சிரும். சரிங்களா? அனுபவத்தில் நம்ம விளையாண்டா ஜெயிச்சிருவோம். அதே வந்து ஆணவத்தில் ஜெயிச்சா ஜெயிக்கவே முடியாது. சரிங்களா? அது மாதிரி தான் இப்போ நம்பர் கொடுக்குறேங்கிறாங்க, நான் கொடுத்தா சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. நீங்கள் நம்பாதீங்க, தயவுசெய்து நம்பாதீங்க. சரிங்களா? நாளைக்கு 6ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 0 வந்தாச்சுன்னா கண்டிப்பாக 6ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், வரும், வரக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். ஏன்னா உங்களுக்கு 0க்கு 2 மேட்ச் ஆகும், 6க்கு 2 மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆனாலும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். இதுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளேயே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் அந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.